வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சோளிங்கர் நகராட்சியில் தூய்மை பணி வலியுறுத்தி ஊர்வலம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மத்திய அரசு திட்டமான ஸ்வச்ச சேவா திட்டத்தின் கீழ் தூய்மை பணிகள் மாணவர்களிடையே அவேர்னஸ் கொடுத்து பின்னர் மரக்கன்றுகள் நட்டு பிளாஸ்டிக் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர்கள், நகராட்சி பணியாளர்கள் உள்ளிட்டோர் ஒருங்கிணைந்து சோளிங்கர் குட் let மேல்நிலை பள்ளியில் இருந்து தூய்மை பணி குறித்து ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை நகரமன்ற தலைவர் தமிழ்செல்வி அசோகன், ஆணையர் கன்னியப்பன் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த ஊர்வலத்தில் குப்பைகள் தரம் பிரித்தல், வாழ்விடங்களை சுத்தமாக வைத்தல், இயற்கை பாதுகாத்தல், மரம் நடுதல், காற்று நீர் மாசுபடாமல் பாதுகாத்தல் போன்ற வாசகங்களுடன் ஊர்வலம் சென்றனர். பின்னர் சோளிங்கர் குட்லெட் மேல்நிலைப் பள்ளியில் மரக்கன்றுகளும் நட்டனர். இதில் நகராட்சி பணியாளர்கள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.